வணக்கம், welcome to mind voice. இப்போ பார்த்தீங்கன்னா வருட வருடம் பொங்கலுக்கு வர்ற சினிமாங்களில் வந்து ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். இது ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பெஷல் என்ன, தல தளபதி ரெண்டு ஜாமான்கள் நடித்த பெரிய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ அதனால இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க படம் வந்து thunivu. thunivu தலை சார் நடித்த அந்த படத்தை தான் விமர்சிக்க வந்திருக்கோம். சார் படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணா.
இல்லை கேங்ஸ்டர் ஃபிலிம் இது ஃபேமிலி பார்க்கலாங்களா?
கேங்ஸ்டர் ஃபிலிம் மாதிரி இருக்கு. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் ஃபைட்டு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பொது கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரி ஒரு அயோக்கிய பையன் மேல கைய வைக்கலாமா?
தற்கொலை வந்து லைஃப் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏமாத்தப்பட்டு அந்த மாதிரி
டான்ஸ் எப்படி இருக்குல்ல? தலை
டான்ஸ் எல்லாம் செம்ம பார்க்கலாம்.
ஒன் மேன் ஷோ, தலையோட ஒன் மேன் ஷோ.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
Number 1 don't act hero. அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்.
தலைவா, தலை படம் செம்மையா இருக்குது. தலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படியே ஸ்கிரீன்ல. hvinoth டான்ஸ் பயங்கரமா இருக்கு. மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ் போட்டார் பாரு, அந்தரா இருக்குது.
பணம்
அருமையா பக்காவா இருக்குது.
என்ன கருத்து சொல்லிருக்காங்க படத்துல?
bank சம்பந்தப்பட்டது தான் எல்லாம். பக்கா ஃபேமிலியோட வந்து கும்பலா எல்லாருமே பார்க்கலாம். ஃபேமிலி படம் அருமையா இருக்குது. படம் திருப்தியா பார்க்கலாம். தலை படம் இந்த வாட்டி வந்து இது அருமையா இருந்திருக்கு. thalapongal தான்.
படம் சூப்பராக இருந்துச்சு.
டான்ஸ் எப்படி பண்ணிருக்காங்க?
அவருக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சுண்ணா.
எப்படி இருந்துச்சு?
ஒரு எங்கேஜிங்கான ஒரு இதுதான் படம் தான். ஆமாம், படம் தலை ஃபேன்ஸ் தனியாக வந்து பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
தலை படம் வேற லெவலு. சீரியஸா வந்து மெசேஜா இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான மெசேஜ் அதுதான்.
மெசேஜ் bank பத்தி சார். மெயின் மெசேஜ் வந்து பேங்கை பத்தி தான். எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். சும்மா கிரெடிட் கார்டு வாங்குறது தேவையே இல்லாம அக்கௌண்ட் ஓபன் பண்றது,
எவ்வளோ லோன் எடுக்கிறாங்க, சரி ஒரு ஒரு பேங்க்ல வந்து ஒரு ஒரு மெசேஜுக்கு எவ்வளோ காஸ்ட் பிடிக்கிறாங்க, இஷ்டத்துக்கு என்னென்ன ஃப்ராட் பண்றாங்களோ
தேவையானதுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்றோம். பட் ஆனால்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து
மெயின் மெசேஜ் சார், படம் மெசேஜ் நல்லா இருக்குது. எல்லாமே ஸ்டன்ட் சீன் நல்லா இருக்கு.
ஃபேமிலி பார்க்கணும். ஏன்னா வந்து பேரண்ட்ஸ் பார்த்தா தான் வந்து நிறைய பேருக்கு எஜுகேட் பண்ண முடியும்.
மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறீங்க, வெக்கமல்ல?
இல்ல.
செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? தலை எப்படி ஆடினாங்க?
நல்லா ஆடினாங்க.
வெரி குட் ஆக்டிங், ரொம்ப என்டர்டைன்மெண்ட் மாஸாக இருந்தது.
என்ன சொல்லியிருக்காங்க? இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
பப்ளிக் வந்து இஎம்ஐ லோன்ஸ் இதெல்லாமே ரொம்ப அவேராக இருக்கணுன்றதை தான் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மக்கள் கண்டிப்பாக இதை பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
நல்லா எப்படி டான்ஸ் ஆடிருக்காங்க?
Very good dancing in this movie especially.
படம் எப்படி இருந்துச்சு?
பார்க்கலாண்ணே, பார்க்கலாம்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவல்.
செகண்ட் ஹாஃப்லாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. டான்ஸ் தான் சூப்பராக.
சார் படம் இது ஃபேமிலியோட வந்து பார்க்கலாங்களா?
படம் நல்லா இருக்கும் படம். ஆ, பார்க்கலாம்.
ஃபேமிலிக்கு ஏற்ற படம்.
ஆ.
இதுல என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
அது படம் பாருங்கண்ணா, படம் பார்த்தா.
ஒரு வார்த்தை சொல்லிட்டு
நல்லா இருந்துச்சு படம்.
சூப்பர் சார், வேற லெவல் மாஸ்.
டான்ஸ் எப்படி பண்ணிருக்காங்க இதுல சார்?
ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காரு.
Super
Super.
Super. Ajith super பண்ணு.
சூப்பர்.
என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க இந்த சமுதாயத்துக்கு?
இதுல வந்து bank நிறைய ஏமாத்துறாங்கல்ல, இந்த நிறைய பாலிசிஸ்லாம் புதுசாக இது பண்ணி அதெல்லாம் நிறைய தப்பு நடக்குது அப்படின்ட்டு.
அதை பத்தி தட்டி
போது மரியாதையா வெளியில வந்துரு.
மெசேஜ் சூப்பரான மெசேஜ்.
டான்ஸ் எப்படி பண்ணியிருக்காரு தல?
டான்ஸ்லாம் சூப்பர் தான், எல்லாமே சூப்பர்.
நல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
ரெண்டுமே சூப்பர் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சூப்பர் தான், செகண்ட் ஹாஃபும் சூப்பர் தான். வேற லெவலில் பண்ணியிருக்காரு. பொதுமக்களுக்கு ஏமாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. பேங்க்ல இப்படிலாம் ஏமாத்துறாங்க, அதை மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. Super nice message.
பேங்க்குள்ள வந்து பியரும் பிராண்டிமா கேட்பாங்க.
சார் படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
நல்லா இருந்துச்சு.
சார் படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கலாம், தலைக்காக பார்க்கலாம் கண்டிப்பா.
வாட்டி போய் பார்க்கலாம்.
இது ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன்.
படம் எப்படி இருந்துச்சு சார்?
நல்லா இருக்கு சார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
தலை எப்படி டான்ஸ் ஆடி இருக்காங்க?
நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காரு சார். ரொம்ப நாள் கழிச்சு டான்ஸ் பயங்கரமாக.
இந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார். நல்ல ஒரு செகண்ட் ஹாஃப்ல நல்ல ஒரு நியூஸாக தான் பண்ணியிருக்காங்க.
என்ன கருத்து சொல்லியிருக்காங்க?
அதாவது பேங்க்ல இந்த லோன் பண்ணுறது, சீட் பண்ணுறது அதான் சொல்லியிருக்காங்க சார். நல்லா இருக்கு சார் படம், சூப்பராக இருக்கு சார்.
மேம் படம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்தது. ஆமா, ajith நீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ajith ஃபிலிம் அப்படியே ajith film lovely bubbly Ajith முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே தான் எக்ஸலண்டா இருக்கு. எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கும், ஜாலியா. சூப்பர்.
ஆனா ரியலி குட்.
டான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, தலை நல்லா ஆடி இருக்காரு.
தமிழ் ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி எடுத்து பண்ணியிருக்காரு. செம்ம ஆக்டிங், சிம்பிள் சிட்டி படம், செம்ம கான்செப்ட் படம் வந்து எல்லாருக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ்.
நம்ம தலைதான் தலை படம் thunivu சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
ajith சார் எப்படி டான்ஸ் பண்ணிருக்காரு?
ajith சார் டான்ஸ் விடுங்க, அவன் என்ன டயலாக், அவங்க டயலாக் மாஸ்டர் பீஸ் டயலாக். நான் கேரளா தான், ஆனா பொங்கலுக்கு இங்க வந்ததுதான் தலை படம் இங்க இருந்து பாக்குறவங்களுக்கு தலை சூப்பர்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி பண்ணிருக்காரு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கு, ஆனா செகண்ட் ஹாஃப் செம்ம நெருப்பு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாங்களா?
ஃபேமிலியோட தான் இனி ஆஃப்டர்நூன் ஷூக்கு தான் மீண்டும் திரும்பி வர போறேன். தலா அவ்வளோ சூப்பர் படம்.
எவ்வளோ படம் இது எத்தனை வாட்டி பார்க்கலாம் இந்த படத்தை?
ஒரு 30 டைம்ஸுக்கு அப்புறம் கூட பார்க்கலாம், ஒரு 100 டைம்ஸ் பார்க்கலாம். அவ்வளோ பெருசா ஹிட்டு, சூப்பர்.
மொத்த செய்யும்.